ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது 43வது பாசுரம் ராமானுஜ நூற்றந்தாதியில் பார்க்க போகிறோம். பாசுரம் இப்படி இருக்குது. சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பரக்கும் இருவினை பற்றற ஓடும் படியிலுள்ளீர் உரைக்கின்றன் உமக்கு யான் அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமை ராமானுசன் என்ன சொல்லுமினே. சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பரக்கும் இருவினை பற்றற ஓடும் படியிலுள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறஞ்சீரும் புருகலியை துறக்கும் பெருமை இராமானுசன் என்ன சொல்லுமினே. படியில் உள்ளீர், இந்த உலகத்தில் இருப்பவர்களே அப்படின்னு நம்மளை சொல்கிறார். படினா உலகம். படியில் உள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான், உங்களுக்காக நான் ஒன்று சொல்லப் போகிறேன். உமக்கு யான் அறம் சீரும் புருகலியை, தர்மத்தை விரட்டக்கூடிய, சீரும்னா கோபித்து கொள்ளக்கூடிய, தர்மத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய கலி, இந்த கலியுகத்தை துறக்கும் பெருமை, இந்த கலியுக பாதிப்புகளை எல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய பெருமை ராமானுசன், விரட்டி அடிக்கக்கூடிய பெருமை உடைய ராமானுசரே என்று சொல்லுமினே. புரியுதா உங்களுக்கு? படியில் உள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரும் புருகலியை துறக்கும் பெருமை இராமானுசன் என்று சொல்லுமினே. சொலப்புகில் அப்படின்னு நீங்கள் சொன்ன முதல் வரியில் இருக்கு பாருங்க. சொலப்புகில் திருவும் உணர்வும் சுரக்கும். திருவும்னா சாதாரணமாக ஐஸ்வர்யம்னு நினச்சிப்போம், செல்வம்னு நினச்சிப்போம். இங்கே பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கிற போது பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கின்ற ஐஸ்வர்யமும், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறது தான் உண்மையான செல்வம். உணர்வும் பெருமாள் மீதும் பக்தியும் சுரக்கும் உண்டாகும். அதாவது இது உரு சீர் அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமை இராமானுசன் என்ன சொலப்புகில். நமக்கு பெருமாளுடைய கைங்கரியம் என்கிற ஐஸ்வர்யமும் பெருமான் மீது இருக்கிற பக்தி என்கிற உணர்வும் உண்டாகும். வாய் அமுதம் சுரக்கும், நம்முடைய வாயிலே அமுதம் சுரக்கும்.
புரிஞ்சுதா? அதாவது இந்த வார்த்தையை கேட்டவுடனே நம்முடைய வாயில் அமுதம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். வாயமுதம் பறக்கும் இருவினை பற்றற ஓடும். நம்முடைய இருவினைகள், இருக்கின்ற வினைகள், வரப்போகிற வினைகள், அதான் இருவினை. இருவினை பற்றற ஓடும், அவைகளெல்லாம் நம்மை விட்டு விலகும். என்ன? ராமானுசர் என்று நாம் சொல்ல, அந்த ராமானுசர் எப்படிப்பட்டவர்? அறம் சீரும் புருகலியை துறக்கும் பெருமை ராமானுசன் அப்படி சொன்னோம். பாசனம் ஒன்றும் படிச்சுடலாமா? சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பரக்கும் இருவினை பற்றற ஓடும் படியிலுள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரும் புருகலியை துறக்கும் பெருமை ராமானுசன் என்ன சொல்லுமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.